நற்றுணையாவது நமச்சிவாயமே. சிவாய நம, சிவாய நம. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், பெருகை வையகம். நீங்கள் பின்னாடி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நந்தியார் ஸ்ரீ திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரருடைய நந்தியார் ஆகும். பாருங்க, என்ன என்னை கூப்பிட்டு வீடியோ எடுன்றாரு. <laughs> சாட்சாத் உண்மை. பாருங்க, என்ன ஒரு ராஜ கம்பீரமான ஒரு நந்தியார். இப்போ பாருங்க, தனியாக ஷூட் பண்ணுறேன் அவரை. என்ன சும்மா ராஜ கம்பீரமாக இருக்கார் பாரு. ஸோ நந்தியாருடைய தரிசனம் வந்து 10 மடங்கு சிவனை பார்த்ததுக்கு சமம். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். 10 மடங்கு நீங்கள் சிவனை வணங்குவதற்கு சமம். நந்தியாரை மூலவராகிய சிவபெருமானை வணங்குவதற்கு முன்பு நந்தி பகவானை வணங்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா 10 மடங்கு கடாட்சம் அருளும் நம்ம நந்தியாரை. ஸோ அப்படிப்பட்ட தரிசனம் நீங்கள் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில் ஈஸ்வரனுடைய நந்தியார். செம்ம பவர் இவருக்கு, அறிந்தவருக்கு தான் தெரியும். அதனால் இவர் பர்மிஷன் கொடுத்தா தான் நீ உள்ளவே போகணும். ஸோ அந்த அளவுக்கு நீ பிரார்த்தனையை எல்லாம் சிவன்கிட்ட எடுத்துன்னு போய் வைப்பீங்க, கூடாது. இவர்கிட்ட முதல்ல வைக்கணும், நந்தியார்கிட்ட தான் முதல்ல வைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனை அங்கே ஜெயிக்கணும், சிவன்கிட்ட ஜெயிக்கணும்னா இவர்கிட்ட 10 தடவை நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்துங்க. இவர் செலுத்திட்டு மனப்பூர்வமாக ஆசீர்வாதம் பண்ணி உன்னை உள்ளே அனுப்புவார். அப்புறமா தான் நீங்கள் கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசிக்கணும். நிறைய பேருக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. ஏன்னா திரிசூலம் எப்படி பார்வதி தாயார்கிட்ட இருந்து அந்த பவரை வாங்கி வச்சுருக்குதோ அது மாதிரி நந்தியார் சிவபெருமானுடைய பவரை நந்தி பகவானுக்கு கொடுத்துருக்கார். பாருங்கள், சிவனும் பார்வதியும் எவ்வளவு ஒரு பொதுநலவாதி என்பதை நம்ம இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்படி ஒரு தன்னுடைய பணியை எல்லாருக்கும் வழங்குவார் சிவபெருமான். இந்த ஓரமாக வச்சுக்கோ. அப்படின்னா நந்தியாரை வணங்க பிற்பாடு தான் நம்ம சிவபெருமானை வணங்கக்கூடிய தத்துவம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பவரை நந்தி பகவான் வாங்கி வச்சிருக்காரு. அனைவரும் நந்தியாரை முதல்ல வணங்குங்க. ஒரு தடவை நீங்கள் சிவனை 10 தடவை உள்ளே கும்பிடுவீங்க போய். நீங்கள் இவரை 10 தடவை கும்பிட்டுட்டு நீங்கள் சிவனை அப்படி மில்லி செகண்டில் பார்த்தா கூட போதும், உங்களை நீங்கள் உங்களுடைய கோரிக்கை.